கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்று நாளாகமம் பதிமூன்று பதினாலு சொல்லுகிறது, தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். தேவனுடைய பெட்டி வைக்கப்பட்ட ஓபேத் ஏதோமுடைய வீடும் ஆமே சுதரம் அவனுடைய வீட்டில் இருந்த எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பாருங்கள், ஆமே இந்த மூன்று மாதமும் அவனுடைய வீட்டில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் காணப்பட்டது. ஆமை பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வேத பிரமாணம், வேதத்தினுடைய கட்டளைகளை கை கொள்ளுகிற ஒரு இருதயம் நமக்குள்ளே இருக்குமானால் கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். அதனால தான் உபாகமம் இருபத்தி எட்டுல வாசிக்கும் பொழுது ஆமை சோதரன் ஆண்டவர் சொல்லிய கட்டளைகளின்படி எல்லாம் நம்ம நடக்கும்போது, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து உங்கள் மேல் பலிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் அங்கே குறிப்பிடுகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிறது, ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் தேவனுடைய பெட்டி இருந்தது போல கர்த்தருடைய நியாய பிரமாணம், கர்த்தருடைய ஆமை ஆமை உடன்படிக்கை பெட்டி ஆகிய அந்த வேத வசனங்கள் நம்முடைய இருதயத்தில் காத்து கொள்ளப்பட வேண்டும். அதன்படி நாம் நடக்க வேண்டும். வசனத்திற்கு நாம் செவி கொடுக்கும் போது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த ஆசீர்வாதத்தை தருவார். ஜெபிப்போமா? அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் ஏசப்பா ஆண்டவரே, இந்த நேரத்துல நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த நாளில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வராத என்று காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகள் அந்த மெய்யான ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பார்களாக. கர்த்தர் அப்படியே நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.